எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அசைவம் சமைத்த வீட்டில் எது மாதிரி விளக்கேற்றுவது, இது மாதிரி ஏற்றுங்கள், குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு செல்லும், இதையும் பின்பற்றுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது நிறைய பேரோட டவுட்டு. இப்போ நான் இன்றைக்கி அசைவம் சமைச்சிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பேர் வீட்டில் முருகனுக்காக விரதம் இருந்து இன்றைக்கி அசைவம் சாப்பிட மாட்டாங்க, அசைவம் சமைக்கவும் மாட்டாங்க செவ்வாய்க்கிழமையில். இன்னொரு நாள் ரொம்ப உசீதமாக இருக்கிறது ரொம்ப நாள் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இருப்பாங்க. சில பேர் வெள்ளிக்கிழமை கூட சமைச்சிருவாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் எங்கள் குலதெய்வத்துக்கு நாங்கள் அசைவம் செய்வோம், அதனால் நாங்கள் வெள்ளிக்கிழமை பார்க்கறது இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டு. நீங்களும் இதை கேட்டு இருப்பீங்க. இப்போ நிறைய பேர் அசைவத்தை விட்டுட்டு இந்த சைவத்துக்கு மாறிக்கிட்டு வரோம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் பிள்ளைங்களுக்கு அசைவம் சமைத்த வீட்டில் எப்படி விளக்கேற்றுறது, என்னைக்கு எப்படி எந்த மாதிரி ஏற்றுறது, என்னைக்கு ஏற்றுறது. இப்போ இன்றைக்கி சமைச்சிட்டோம் அசைவம், நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இப்போ நாளைக்கு அசைவம் சமைக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு பன்னெண்டு ம எப்படியும் நம்மளுக்கு தெரியும், இன்றைக்கே நம்ம வீட்டில் பேசிக்குவோம், நாளைக்கு ஏதாவது செ எடுத்துகிட்டு வந்து செஞ்சுருவோங்க, நாளைக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்க, நான் அசைவம் செய்கிறேன். சில பேர் புதன்கிழமை தாராளமாக செய்வாங்க, சில பேர் ஞாயிற்றுக்கிழமை செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல சில பேர் வியாழக்கிழமை குருவுக்கு விரதம் இருந்து அசைவம் சாப்பிட்றதில்ல. நிறைய பேர் அதான் சொல்கிறாங்களா, வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்றது இப்போ பெரிய விஷயமாக தான் இருக்குது. ஒரு சிலர் தான் தினந்தோறும் அசைவம் இல்லாத சாப்பிட்றது இல்லைன்றத ஒரு முடிவை வச்சுருக்குறாங்க. சரி, அது வந்து ஆண்கள் அந்த மாதிரி எனக்கு தினந்தோறும் அசைவம் வேணுன்ற ஆண்கள் இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ கேட்கலாம், ஏம்மா தினந்தோறும் இப்போ வேறு வேற்று மதத்தினர்லாம் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் அசைவம் சாப்பிட்றாங்க, அவங்களாம் நல்லா வசதியாக தானே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம தெய்வத்தை பொறுத்த அளவுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், அசைவம் சாப்பிட்டுட்டா அன்றைக்கி நம்ம கோவிலுக்கு போகுமா? போக மாட்டோம். நம்மளுக்கு ரொம்ப சுத்தபத்தமான ஒரு விரதங்கள் நம்ம நம்மளுடைய தெய்வத்துக்கு இருக்குது. ஈஸ்வரன் கோவிலாக இருந்தால் அந்த அந்த பலி கொடுக்குற தெய்வங்களுக்கு மட்டும்தான் நம்ம காவுன்னு கொடுப்பாங்க இல்லைங்களா, சேவல் காவு கொடுக்கறது, ஆடு பலியிடுறது அப்படின்றதெல்லாம் கொடுக்குற கோவில்களுக்கு மட்டும்தான் அசைவம் சாப்பிட்டா கூட குளிச்சுட்டு போயிட்டு வருவாங்க, தப்பு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே நம்ம மற்ற கோவில்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தப்பத்த முருகன்னா எச்சில் பாத்திரம் கொடுத்து கூட நம்ம ஒரு அசைவம் சமைத்த பாத்திரத்தில் கூட சமைக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு முருகனுக்கு அந்த மாதிரி ஒரு விரதம் இருக்கணும் நம்ம. அப்படி இருந்தால் தான் நம்மளுடைய வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்கும்.
நிறைய பேர் முருகனை போய் போய் வணங்குறாங்களே, அவங்க நல்லாவே வாழ்க்கையில் முன்னேறிட்டு வராங்களே, அவங்க என்ன தான் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருத்திகை விரதத்தை தவறாமல் கடைப்பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. கிருத்திகை விரதம் தவறாமல் கடைப்பிடிங்க, நான் இல் வேன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒன்று வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும். அசைவம் சமைத்த பாத்திரத்தில் கிருத்திகைக்கு சமைக்கும் பொழுது எந்த சாப்பாடும் நீங்கள் அதில் செய்யக்கூடாது. முருகனுக்குன்னு நம்ம இலை போட்டு முருகனுக்குன்னு நெய்வேத்தியம் நான் வைக்க போகிறேன், இன்றைக்கி கிருத்திகை விரதம் அப்படின்றவங்களுக்கு அசைவம் சமைத்த பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சிடணும். சுத்தபத்தமான பாத்திரத்தில் சொல்லுவாங்க, கிருத்திகை அன்னைக்கு சாப்பிட்டா மறு வரும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நம்ம அப்பா அம்மாங்க சொன்னது நம்மளுக்கு, இப்போவும் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லுவேன் தான், கிருத்திகைக்குன்னு நம்ம சமைக்கும் பொழுது அதை எச்சில் படுத்தக்கூடாது, சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு. உப்பு பார்க்காம சமைக்கிறவங்க இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சரி, இப்போ நாளைக்கு அசைவம் சமைக்க போகிறோம், நம்மளுக்கு இன்றைக்கே தெரியும். காலையில் எழுந்த உடனே குளித்து முடிச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி துடைக்கணும், என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் உங்களுடைய இஷ்டம். வீடு பெருக்கிறது செஞ்சுட்டு காலையிலே விளக்கேற்றுருங்க. அன்னைக்கு பொழுதுக்கு நம்ம அசைவம் சாப்பிட்டுட்டு விளக்கேற்ற முடியாது, சாப்பிட்டுட்டு தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சப்போஸ் உங்கள் கணவருக்கு சமைச்சு கொடுக்குறீங்க, நீங்கள் சாப்பிடலை அப்படின்னா ஒரு விஷயம் பண்ணுங்க. ஒரு வீட்டில் அந்த பூஜை அறையில் ஒரு சாம்பிராணி, கேஸ்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. பூஜை அறையில் ஒரு சாம்பிராணி, ஹாலில் ஒரு சாம்பிராணி, ச இப்போ நம்மளுடைய சமையலறையில் ஒரு சாம்பிராணி, இது எல்லாத்தையும் வச்சுருங்க. சாம்பிராணி வத்தி ஏற்றுருங்க. முடிஞ்ச அளவுக்கு சாம்பிராணி போடுங்க. அசைவம் சமைத்த வீட்டில் உங்களுக்கு அந்த ஒரு சில பேருக்கு அசைவம் சமைச்சிக்கிட்டே இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னாலும் எப்போ பாரு பணத்துக்கும் ஒரு பஞ்சம், பணத்துக்கு ஒரு வறட்சி இருக்கும். அந்த மாதிரிலாம் தவறு நடந்து போச்சே. இப்போ ஒரு சிலர் வந்து யாராவது நம்ம வீட்டில் உட்காந்து சொல்லிட்டு அழுதுட்டு போனாலே நம்மளுக்கு ஒரு மாதிரி அந்த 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 இட அந்த இடமே நம்மளுக்கு ஒரு மாதிரி இதுவாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. நீங்கள் இப்போ நிறைய பேர் கேட்கலாம், அம்மா மாலை போட்டுக்கிட்டு கறி விற்கிறாங்க, மீன் விற்கிறாங்களே, இதெல்லாம் நம்மளுக்கு அதெல்லாம் தப்பு இல்லையான்னா அவங்களுடைய தொழில், செய்யும் தொழிலே தெய்வம், அந்த மாதிரி விதத்தில் ஒன்று தான் இது. சரிம்மா, நான் நான் அசைவம் சாப்பிட்டுட்டேன். சில பேர் அசைவம் சாப்பிட்டுட்டு வயசானவங்க, நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன். எங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு நான் அசைவம் சமை அசைவம் நாங்கள் படைப்பது உண்டு. இப்போ இந்த கும்பம் படைக்கிறது, அடுத்தது ஆடு பலியிடுறது, கோழி பலியிடுறது, சேவல் பலியிடுறதுன்னு இருக்காங்க இல்லைங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அசைவம் சாப்பிட்டா கூட குளிச்சுட்டு போய் விளக்கேற்றுவாங்க. அது மாதிரி ஏற்றும் பொழுது கூட வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு வத்தி ஏற்றி நல்லா சமையலறையில் வச்சுருங்க. அதோடைய மனம், அந்த அசைவத்தோட அந்த வாசனை இருக்காது அந்த சமையல் அறையில். அது உங்களுக்கு முதல் முக்கியம். அடுத்தது நீங்கள் சாப்பிடலாமா, நான் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் சமைச்சேன்னு பட்சத்தில் நீங்கள் தாராளமாக விளக்கேற்றலாம். அதை இன் இன்னொரு விஷயம், இதை நான் முக்கியமாக சொல்கிறேன். மஞ்சள் கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயங்க, யாராவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனால் கூட இவங்க வந்து ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறாங்க, எப்போ பார்த்தாலும் இதுவா அது இதுன்னு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றவங்க வந்துட்டு போனாலோ, இல்லை எங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க, இவங்க கிட்ட தான்ப்பா சொன்னேன் இந்த மாதிரி நான் பண்ணுறேன், இது மாதிரி நான் சேமிக்கிறேன்னு. எப்பவுமே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, ஒரு விஷயம் நீங்கள் சேமிக்கிற விஷயமோ இல்லை ஒரு வீடு வாங்குற விஷயமோ ஒரு இடம் வாங்குற விஷயமோ முடிச்சிட்ட பிற்பாடு சொல்லுங்கள் யாருக்கிட்டேயுமே. யாருக்கிட்டையா இருந்தாலும் முன்னாடியே சொல்லலைன்னு கோச்சிக்கிட்டா கூட கோச்சிக்கிட்டோம். கர்ப்பமாக இருக்கிற பிள்ளைங்க நம்ம வீட்டில், நம்மளுடைய மருமகளோ நம்ம இப்போ இல்லை நீங்களே கூட கர்ப்பமாக இருக்கிறீங்க. ஏன்னா என்னுடைய வீடியோஸை பார்க்குறது எல்லாமே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற இளம் பெண்கள் தான். அதனால தான் சொல்கிறேன், நீங்களே ஒரு தள்ளி மாதம் தள்ளி போனால் கூட ஒரு அஞ்சு மாதம் கழித்து சொல்லுங்கள் யார்கிட்ட வேணாலும். அது எதனாச்சும் கண்பட்டு ஏதாவது ஒன்று ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் பண்ணிடுறோம். அடுத்தது அசைவம் சமைத்த வீட்டில் இதை மாதிரி நீங்கள் விளக்கேற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், இன்றைக்கி அசைவம் சமைக்க போகிறோம் நமக்கு தெரியுதுனாலே காலையிலேயே அதற்குரிய வேலையை நம்ம விளக்கேற்றுற வேலையை செஞ்சுருவோம். சில பேருக்கு அசைவம் சமைத்த வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், வேண்டாம் நம்ம நினைப்போம். எப்படி கோவிலுக்கு நம்ம சுத்தபத்தமாக போகிறோமோ அதே மாதிரி இருக்கும். அதனால் காலையிலேயே நீங்கள் விளக்கேற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வீட்டில் விளக்கேற்றுறது என்பது எந்த ஒரு காரணத்தையும் காட்டி தடை பண்ணாதீங்க. நான் இன்னைக்கு இது பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன் ஏதாவது ஒரு தடங்கள் வருது அதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. விளக்கு ஏற்ற ஏற்ற எந்த தடங்களாக இருந்தாலும் விலகி போயிடும். நம்மளுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எந்த ஒரு பிள்ளைங்களை நினச்சி சொல்லுவாங்க பெரியவங்க, முகத்தை கழுவிட்டு மாலை சாயங்காலம் ஆணுச்சுன்னா முகத்தை அலம்பிட்டு விளக்கேற்றி வச்சிரு, எந்த பிரச்சனையும் நம்ம வீட்டுக்கு அணுகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பின்பற்றுங்க. எப்பவுமே பணம் காசோட எப்பவுமே நோய் நொடி இல்லாமல் நல்ல ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை என் பிள்ளைகளும் சகோதர சகோதரிகளும் வாழணும்னு நான் கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.